என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் டெய்லி கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம் சாய்ராம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சாய் சகோதரி நம்மளை கேட்டாங்க, சாயண்ணா பாபா நான் கூப்பிட்டா என் வீட்டுக்கு வருவாரா, பாபா நான் கூப்பிட்டா வருவாரான்னு கேட்குறாங்க. உண்மையிலே எனக்கு ஆச்சரியமான விஷயம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற குரு யாருன்னு கேட்டால் இவர் தான். அந்த சத்குரு. அந்த சாய் சகோதரி புதுசாக கூப்பிட்றாங்க, நான் வச்சு கும்பிட்டா வருவாரா எங்கள் வீட்டுக்கு, நான் கூப்பிட்டா ஓடோடி வருவாரா, எங்களை வந்து பார்ப்பாரா, இப்படி 1008 சந்தேகத்தோடு அவங்க கேட்டாங்க. உண்மையிலே நாம் மனப்பூர்வமாக மன சுத்தத்தோடு பாபாவை கூப்பிட்டா ஓடோடி வந்து நம்ம வீட்டில் உட்காருவார். நம்ம வீட்டில் ஒரு திருமணம் இல்லை ஏதோ ஒரு விழா பண்ணுறோன்னா நம்ம பாபா கோயிலில் போய் ஒரு பத்திரிகை வச்சு பாபா வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுன்னா ஏதோ ரூபத்தில் வந்து பாபா அதை நடத்தி கொடுப்பார். நாம் பல முறை இங்கே வந்து பத்திரிக்கை வைப்பாங்க. நான் உண்மையிலே திருமணம் நல்லபடியாக நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம்னான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டவங்க நிறைய பேர். எனவே உங்களுக்கு அந்த சந்தேகமே வேண்டாம். பாபா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சு உங்கள் வீட்டில் காட்சி கொடுப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த சகோதரிக்கு நான் இந்த அத்தியாயத்தை தான் படிக்க சொன்னேன். படிச்சுட்டு மெய் சிலிர்த்து போயிடுச்சு சார், நான் கண்டிப்பாக நான் அப்பா எங்கள் வீட்டுக்கு வருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. நாங்கள் நீங்களும் பாபாவை கூப்பிட்டா உங்கள் வீட்டுக்கு வருவா. அதுக்காக இந்த அத்தியாயத்தை படிக்கிறேன். அத்தியாயம் 40, பக்கம் 384. திருமதி தேவின் உத்யாபன் விழா. தானே ஜில்லாவிலுள்ள டாகுனு மமல்தார் PV Dev அவர்கள் தாயார் 25 விதமான பிரார்த்தனைகளை அனுசரித்ததின் முடிவாக ஒரு உத்யான் பூர்த்தி விழாவை நடத்த இருந்தார். 100 அல்லது 200 அந்தணர்களுக்கு உணவளிப்பதும் இவ்விழாவுடன் சேர்ந்த ஒரு அம்சமாகும். தேவ் விழாவுக்கான ஒரு நாளை நிச்சயித்தார். பாபாவின் விஜயத்தாலன்றி விழா உரிய முறையில் பூர்த்தி அடையாது. விழா விருந்தில் கலந்து கொள்ள அவரின் சார்பில் பாபாவை வேண்டிக் கொள்ளுமாறு பாபு சாஹிப் ஜோக்கிற்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். பாபாவிடம் பாபு சாஹிப் ஜோக் அக்கடிதத்தை படித்து காண்பித்தார். பாபா தேவின் தூய்மையான உள்ளபூர்வமான அழைப்பினை கவனத்துடன் கருத்தில் கொண்டு கூறினார், என்னை நினைவில் கொண்டிருப்பவனை நான் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எந்த விதமான வாகனமோ வண்டியோ ரயிலோ அல்லது விமானமோ தேவையில்லை. என்னை எவன் அன்புடன் கூப்பிடுகிறானோ அவனிடம் ஓடிச் சென்று நானே வெளிப்படையாக கலந்து கொள்கிறேன். நம்மில் 3 பேர், நான், நீ மற்றும் ஒருவன் சென்று அந்த விழாவில் கலந்து கொள்வதாக அவருக்கு ஒரு மகிழ்வான பதில் எழுதினார்.
பிவி தேவ் சாய்ராம் அவங்க வீட்டில் ஒரு விழா கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 200 அந்தணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு ஒரு விழா மாதிரி கொண்டாடுவாங்க. அதுக்கு பாபா கலந்துங்கன்னா ரொம்ப சந்தோஷம்னு நினச்சி பிவி தேவ் என்ன பண்ணுவார், பாபு ஜோகிக்கு, பாபா கூட இருக்கிறவர் பாபு ஜோக், அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த நாளில் எங்கள் விழாவில் ஒரு விழா கலந்துக்கிறாரு, பாபா வந்து கண்டிப்பாக கலந்துங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுறாரு. அதை பாபு ஜோக் பாபா கிட்ட படித்து கேட்டார். படித்து கேட்டப்பா, பாபா அது மாதிரி ஒரு விழா நடத்துகிறாராம், நீங்கள் கலந்துக்கணுன்னு பாபா சொல்கிற அந்த ஒரு வசனம் தான் ரொம்ப முக்கியமானது. நான் ஏற்கனவே சொன்னேன், என்னை நினைவில் கொண்டிருப்பனை நான் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் எந்த விதமான வாகனமோ வண்டியோ ரயிலோ அல்லது விமானமோ தேவையில்லை. என்னை எவன் அன்புடன் கூப்பிடுகிறானோ அவனிடம் ஓடிச் சென்று நானே வெளிப்படையாக கலந்து கொள்வேன். அதாவது என்னை அன்போடு கூப்பிட்டா போதும்டா, எனக்கு ரயிலு ட்ரெயின் பிளைனு எதுவுமே தேவையில்லை, நான் வந்து 3 பேரை கலந்துக்கிறேன். ஜோக் கிட்ட சொல்லாரு, நம்ம 3 பேரும் போகிறோம், நான் நீ இன்னொருத்தர் 3 பேரும் அங்கே போய் சாப்பிட போகிறோம், ஒரு கடிதம் எழுதுறேன்றாரு. ஜோக்கு திரும்பி அவர் கடிதம் ஒன்று எழுதி ஜோக்கு தேவுக்கு ஒரு கடிதம் இவர் எழுதுவார். ஜோக் பாபா கூறியதை கேட்டு தேவிடம் தெரியப்படுத்தினார். பின்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். பாபா தாமே நேரடியாக ரகதா, ரூம், ரூய், நீம்காவன் முதலிய இடங்களை தவிர வேறு இடங்களுக்கு சென்றதில்லை என்பது அவருக்கு தெரியும். பாபா சர்வ வியாபியாய் இருப்பதால் அவரால் இயலாதது ஒன்றுமில்லை என்று அவர் விரும்பினால் எந்த ரூபத்திலும் திடீரென்று தமது சொற்களை நிறைவேற்றலாம். ஜோக்கு பாபா சொன்ன தேவிடம் தெரிவிக்கிறார். இருந்தாலும் தேவுக்கு ஒரு சின்ன சந்தேகம். பாபா வந்து ஒரு 3 இடத்துக்கு தான் போவார், நீம்காவன், ரகதா, இந்த மாதிரி 3 இடத்துக்கு தான் போவார், ரொம்ப தூரம் வரமாட்டார். இருந்தாலும் பாபா சர்வ வியாபியாக இருக்கிறதா எந்த ரூபத்தில் வேணாலும் நம்ம விழாவில் கலந்து கொள்வார் சொல்லி அவர் மனசை தேத்திப்பார். ரொம்ப சந்தோஷமா இருப்பார் பாபா சொன்ன அந்த பதிலை கேட்டோன்னே. இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் வங்காள உடையில் ஒரு சன்னியாசி பசுக்களை பாதுகாத்தலே தனது குறிக்கோள் என்று கூறிக்கொண்டு டானே ஸ்டேஷனில் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் நிதி வசூலிக்க வந்தார். பின்னவர் அவர் ஊருக்கு சென்று மமல்தார் தேவை பார்த்து அவரின் உதவியால் நிதி சேகரிக்க சொன்னார். அந்த தருணத்தில் மமல்தார் அங்கு வர நேர்ந்தது. ஸ்டேஷன் மாஸ்டரை சன்னியாசியை அறிமுகப்படுத்தினார். இருவருக்கும் மேடையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். தேவ் வேறு ஒரு தர்மத்திற்காக ஒரு நிதி வசூல் ஏற்கனவே ராவ் சாஹேப் நோத்ரம் ஷெட்டி என்ற பெயரில் மனிதரால் ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பிரிதொரு நிதி வசூலை தற்போது ஆரம்பிப்பது நல்லதன்று. எனவே 2 அல்லது 4 மாதங்களுக்கு பின்னர் அவ்விடத்தில் விஜயம் செய்தால் நல்லதென்றும் அவரிடம் கூறினார். இதை கேட்ட அந்த துறவி அவ்விடத்தை விட்டு சென்றார். இதுக்கு முன்னாடி ஒரு துறவி, அவருக்கு என்னன்னா பசுக்களை பாதுகாக்கணும், அதுக்காக ஒரு நிதி வசூல் பண்ணலான்னு வந்து அந்த ஊர் ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட பேசின்னு இருப்பார். அப்போ அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்லுவார், அங்கே ஊர்லேயே பெரிய ஆள் தேவ், அவர்கிட்ட போனால் அது நடக்கணும்னு. அந்த நேரத்தில் அந்த ஸ்டேஷன் மாஸ்டரை பார்க்க தேவ் வருவார். உடனே இந்த துறவி அவர் வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு, இது மாதிரி நாங்கள் ஒரு நிதி வசூல் ஆரம்பிச்சிருக்கோம் பசுக்களை பாதுகாக்கிறதுக்காக, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு.
அப்போ தேவ் சொல்வார், நாங்கள் ஏற்கனவே ஒரு நிதி வசூல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் வேற ஒரு ப்ரோக்ராமுக்காக, இப்போ எங்களால் முடியாது, 2 அல்லது 4 மாதம் கழித்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் நிதி வசூல் பண்ணித்தரேன், ஏன்னா இப்போ ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாதுன்னு அந்த துறவியை ரொம்ப சந்தோஷம் சொல்லி கிளம்பி போயிடுவார். இது பாபாவை கூப்பிட்றதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி. பாபாவை கூப்பிட்றதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி, நல்லா புரிஞ்சுங்க. தேவ் வேறு ஒரு மாதத்திற்கு பின், அதாவது அவர் இடத்தை அகன்றுட்டார். ஒரு மாதத்திற்கு பின் அந்த துறவி ஒரு குதிரை வண்டியில் காலை சுமார் 10 மணி அளவில் தேவின் வீட்டின் முன் நின்றார். தேவ் அவர் நிதிக்காக வந்திருப்பதாக நினைத்தார். விழாவுக்கான ஏற்பாடுகளில் அவர் ஈடுபட்டு கொண்டிருப்பதைக் கண்டு அந்த துறவி தான் பணத்திற்காக வரவில்லை என்றும் உணவிற்காக அங்கு வந்திருப்பதாகவும் கூறினார். தேவ், மிக நன்று, மிக மகிழ்ச்சி, உங்கள் வரவு நல்வரவு, இந்த வீடு தங்களுடையது. துறவி உடனே சொல்ல, என்னுடன் மற்றும் இருவர் வந்திருக்கிறார்கள். தேவ், நல்லது, அவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள். விருந்து நடைபெற இன்னும் 2 மணி நேரம் இருந்ததால் எங்கு சென்று அவர்களை அழைத்து வர வேண்டும் என்று தேவ் கேட்டார். அது தேவையில்லை, குறிப்பிட்ட நேரத்தில் நானே அவர்களுடன் வருவேன் என்றார். தேவ் அவரை நடுப்பகலில் வரும்படி கூறினார். சரியாக மதியம் 12 மணிக்கு அம்மூவரும் விருந்தில் பங்கேற்று விருந்து உண்ட பின் சென்று விட்டனர். அந்த துறவி அப்போ போயிட்டார்ல, திருப்பி ஒரு மாதத்துக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு குதிரை வண்டியில் வந்து தேவ் வீட்டு முன்னாடி நிற்பார். தேவ் வீட்டில் அன்றைக்கி தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. தேவ் நேராக பார்த்தோம், அந்த துறவி நேராக தேவ் பார்த்தோன்னே தேவுக்கு டக்குன்னு என்னடா இவர் இப்போ வந்துட்டாரு, நம்ம 2 மாதம் கழிச்சு தானே நிதி வசூல் பண்ண வர சொல்லியிருக்கிறேன். அவர் மூஞ்ச பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பணத்துக்காக திருப்பி வந்துட்டாரோன்னு ஒரு முகம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதை பார்த்துட்டு கேட்கலான்னு போகும்போது அந்த துறவியே சொல்லார், நான் பணத்துக்காக வரல, உங்கள் வீட்டில் விருந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறேன்னா. அப்போ தான் அவருக்கு மனசு திருப்தியாக இருக்கும், அப்பா பணத்துக்காக வரல, நம்ம விருந்து சாப்பிட வந்திருக்கிறார் சொல்லி, வாங்க நீங்கள் உட்காருங்க, இது உங்கள் வீடு மாதிரி எப்போ வேணாலும் வரணும்னு. அவர் உடனே சொல்லார், நான் மட்டும் வரல, என் கூட 2 பேர் வந்திருக்கிறாங்கன்னொன்னே போய் கூப்பிட்டுன்னு வரணும், எங்கே இருக்கிறாங்க சொல்லுங்கள், நான் வண்டி வச்சு அழைச்சின்னு வரேன்னு. வேண்டாம், எத்தனை மணிக்கு விழா ஆரம்பிக்கும்னு சொல்லி நான் கரெக்டாக அந்த நேரத்தில் வரணுன்னு, மதியானம் 12 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்கன்னொன்னே கரெக்டாக அதே மாதிரி 12 மணிக்கு 3 பேரும் வருவாங்க. அந்த விழாவில் கலந்து கொள்வார்கள். 3 பேர் திருப்தியாக சாப்பிட்டு திருப்தியாக போயிடுவாங்க. தேவுக்கு ரொம்ப சந்தோஷம் அது. விழா முடிந்ததும் தேவ் பாபாவின் வாக்குறுதி மீறலை குறித்து வருந்தி பாபு சாஹிப்பிற்கு ஒரு கடிதம் எழுதினார். ஜோக் பாபாவிடம் அந்த கடிதம் சென்று அதை திறக்க முன்னரே பாபா, நான் வாக்குறுதி அளித்துவிட்டு ஏமாற்றி விட்டதாக அவன் கூறுகிறான். விருந்துக்கு நான் மற்ற இருவருடன் செல்லவே செய்தேன். ஆனால் அவன் என்னை புரிந்து கொள்ளவில்லை. பின்னர் எதற்காக என்னை அழைக்க வேண்டும்? சன்னியாசி நிதி கேட்க அவனிடம் வந்திருப்பதாக அவன் எண்ணினான். அது பற்றி என்னிடம் மையத்தை நான் நீக்கவில்லையா? மற்றும் இருவரிடம் வருவதாக நான் கூறவில்லையா? மூவரும் உரிய நேரத்தில் வந்து உணவு உட்கொள்ளவில்லையா? பார், எனது மொழிகளை காப்பதற்காக நான் எனது உயிரையே தியாகம் செய்வேன். எனது மொழிகளுக்கு மாறுபட்டு நான் இருக்கவே மாட்டேன் என்றார். இந்த பதில் ஜோக்கின் உள்ளத்தை மகிழ்வடைச் செய்தது. இவை அனைத்தும் தேவுக்கு தெரிவித்தார். அதை அவர் படித்தவுடன் ஆனந்த கண்ணீர் விட்டார். வீணாக பாபாவை குற்றம் கூறியதற்காக தம்மைத்தாமே கடிந்து கொண்டார்.
துறவியின் முந்தைய வருகையினால் தாம் எவ்வாறு ஏமாற்றப்பட்டார் என்பதையும், உணவுக்காக தாம் இருவரும் வருவதாக கூறி துறவியின் கூற்றிலுள்ள குறிப்பை தாம் எங்கனம் புரிந்து கொள்ள தவறிவிட்டதாகவும் அவர் குறித்து ஆச்சரியப்பட்டார். அடியவர்கள் தாங்களே முழுமையாக சத்குருவிடம் சரணாகதி அடையும் போது அவர்தம் வீட்டில் நடைபெறும் மதச் சடங்குகள் உரிய முறையில் தேவையான சம்பிரதாயங்களும் நடத்தப்படுகின்றனவா என்று கவனிக்கிறார்கள். இந்த கதை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. உடனே இந்த விழாலாம் முடிஞ்ச உடனே தேவ் என்ன பண்ணார், ஒரு கடிதம் எழுதுவார் ஜோக்குக்கு திருப்பி. பாபா வரேன்னு சொல்லிட்டு எங்களை ஏமாத்திட்டாரு, எங்களுக்கு மனசு ரொம்ப கவலையாக இருக்குது, 3 பேரோட வர நேரம் கடைசி வரைக்கும் வரலையே, நான் அவருக்காக எதிர்பார்த்தேன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுவார். இந்த கடிதம் பாபா உட்காந்துருப்பார் துவாரகமாயில, ஜோக்கு கையில் கிடைக்கும். ஜோக்கு மாதிரி தேவ் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு, அதை நான் பிரித்து படிக்கலாம்னு உடனே அதை பிரிக்காத, அவன் என்ன எழுதியிருப்பான்னு எனக்கு தெரியும், நான் வராமல் என்னை ஏமாற்றிட்டான்னு நினைக்கிறான், நான் உண்மையிலேயே நான் போய் நின்னேன், அப்போ அவன் என்ன நினச்சிங்கன்னா நான் நிதிக்காக வந்து நிற்கிறேன்னு சொல்லி மனசுக்குள்ளே சஞ்சலப்பட்டு என்னை வான்னு கூட கூப்பிடல. அந்த விளக்கத்தை நான் நிதிக்காக வரல, நான் சாப்பிட வந்தேன், நானே என்னுடைய விளக்கத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் நான் மட்டும் வரல, இன்னும் 2 பேர், மொத்தம் 3 பேர் வந்திருக்கணும்னு சொன்னேன். அப்போ கூட அவன் அந்த குறிப்பை புணர்ந்து கொள்ளவில்லை. நான் என்னுடைய சொல்லை காப்பதற்காக என் உயிரையே தியாகம் செய்வேன், என்னுடைய பக்தனுடைய அந்த உண்மையான அன்பிற்காக என் உயிரையே தியாகம் செய்வேன்னு சொல்லி பாபா அந்த ஒரு வசனம் சொல்லார் பாருங்களேன். எனது மொழிகளை காப்பதற்காக நான் எனதை உயிரையே தியாகம் செய்வேன், எனது மொழிகளுக்கு மாறுபட்டு இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை அவர் படிக்கவே மாட்டார், பிரிக்க கூட மாட்டார். அவன் என்ன எழுதியிருப்பான்றதை தெளிவாக சொல்வார். உடனே ஜோக்குக்கு ஆனந்த கண்ணீர் வரும். பாபா இங்கே உட்காந்துருந்தாலும் யார் ரூபத்திலேயோ அங்கே போய் கலந்து கொண்டார் சொன்னோடனே அதை தேவுக்கு கடிதம் எழுதுவார். அப்போ தான் தேவ் அந்த கடிதத்தை பிரித்து பார்க்கும்போது கண்ணில் தார தார தாரையா, எப்படி நான் அந்த குறிப்பை மறந்துட்டேன், பாபா ஏதோ ஒரு ரூபத்தில் வருவார்னு சொன்னார், அதை நான் எப்படி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டார். பாபா தன்னுடைய வாக்கை மீறாமல் இருந்துட்டார், ஆனால் அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இல்லாமல் நான் ஒரு சாதாரண மனுஷனாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி இருப்பார். உண்மையான வார்த்தை சாய்ராம். பாபா எப்பயுமே தன்னுடைய வாக்கை காப்பாற்றுவார். தன்னுடைய வாக்குக்காக தன் உயிரையே தியாகம் செய்வார். நான் என் மொழிகளுக்கு மாறுபட்டு இருக்க மாட்டேன் என்று அவ்வளவு தெளிவான ஒரு பதில் இந்த கதையில் கிடைச்சிருக்கு. உண்மையிலே சாய் சச்சரிதம் அத்தியாயம் படிக்கும் போது தான் நமக்கு தெரியும், பாபா நம்ம வீட்டுக்கு வருவாரா, நம்ம கூப்பிட்டா வருவாரா, நம்ம செய்கிற பூஜையை ஏற்றுப்பாரா. அன்போடு கூப்பிடுங்க, உண்மையிலே சொல்கிறேன், அன்போடு கூப்பிடுங்க, பரிசுத்த ஆத்மாவோடு கூப்பிடுங்க, பாபா நம்ம வீட்டுக்கு வந்துடுவார் சாய்ராம். இப்படி தான் வந்தார் துவாரகமாய். இங்கே வந்ததுன்னா எப்படி அன்போடு கூப்பிட்டோம், அப்பா வாங்கப்பா, கண்டிப்பாக இங்கே வந்து உக்காருங்கப்பான்னாரு. அன்போடு வந்து உக்காந்துருக்கிறார். நாம் கூப்பிடுற ஒவ்வொரு வார்த்தையும் பாபா கவனித்து கொண்டிருக்கிறார். நான் பேசும் இந்த வார்த்தையும் பாபா கவனித்து கொண்டிருப்பார். இன்னைக்கு என்ன பேச வேண்டும் என்பதையும் பாபா உணர்த்தி இருக்கிறார். எனவே இந்த வாக்கு சுத்தமான வாக்கு, சத்திய வாக்கு. எனவே நீங்கள் பாபாவை அன்போடு கூப்பிட்டா அவர் ஓடோடி வந்து உங்கள் வீட்டில் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்வார். உங்கள் வீட்டில் தங்கி உங்களுக்கு ஒரு பெரிய குரு மாதிரி இருந்து உங்களை வழிகாட்டுவார் சாய்ராம். பாபா நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவரை இருக்க பற்றி கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை மிக பிரகாசமாக மாறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.